புடிச்சு பாரு, தொட்டு பாரு. இருக்க இருக்க மாடு அவுத்து விட்டுருங்க.
கட் பண்ணி விடுப்பா.
அருமையான மாடு, நல்ல மாடா இருக்குது.
கயிறை வெட்டி விடுப்பா.
கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் ஆனா பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் முருகன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு.
கயிறை வெட்டி விடு, கயிறை வெட்டி விடு, கயிறை வெட்டி விடு.
மாடு திரும்பட்டும், மாடு திரும்பட்டும்.
மாடு
ரைட்டு, ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான மாடு.
அந்த மாடு கொண்டு வாப்பா.
ஓலையூர் விஜி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓலையூர் விஜி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சு பார். வளகர்பட்டி ஐயனார் மாடு கள்ளழகர்பா. புரிஞ்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓலையூர் விஜி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டு பாரு. வீரரா காலையில பாத்துடலாம். காலை மாட்டு சூப்பர் மாடு, அருமையான காலைங்க. ஓலையூர் விஜி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்று கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு.
சொல்லுங்க, வெட்டி விட சொல்லுப்பா.
உனக்காண்டியே இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இப்ப போடுறேன்.
எல்லா கயிறையும் வெட்டி விடு. ரெண்டு பேரும் இருக்கீங்களே. சொல்ற வாயால சொன்னா கேட்கல.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். அவர் நல்லா பிடிக்கிறாப்புல, விட்டுருங்க.
ஒரு ஆள் பிடிச்சா அடுத்த ஆள் பிடிக்காதப்பா.
தம்பி பக்கத்துல நீங்க வந்துரு. அவர் நல்லா பிடிச்சாப்புல. சரி விடு தம்பி, எல்லாமே பார்க்க முடியுமா? மாடு சூப்பர் மாடு. நான் ஒரு படி மட்டும் மூணு அட்டம் தான், அதுக்கு மேல அட்டம் கிடையாது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிறகு நல்ல பெருசை போட்டு கொடுப்பாருப்பா.
மாடு அவுக்காத ஒரு நிமிஷம்.
நல்ல பெருசை போட்டு கொடுப்பாரு. வேதா குரூப் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ்.
என்னன்னு பாருங்கப்பா. எப்பா அந்த மாட்டு ஓனர் ஏற்கனவே வெற்றி பெற்று அறிவிக்கப்பட்ட மாடுப்பா. அது கைத்த போடுப்பா. மாட்டு ஓனர் கைத்த போடியா.
அந்த வந்துருச்சியா?